வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியார் தொடர்ந்து இருக்கக்கூடிய சனி காலங்கிறது உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை ஏற்பட இருக்குது, எந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தரும், எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியதாக இருக்கும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவுங்கிறது ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு இப்படி தான் இருக்குங்கிறத பற்றி தான் பதிவு. பொதுவாகவே அஷ்டம சனி காலம் வந்துட்டாவே உங்களுக்கு கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். ஒரு சில விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படுற மாதிரி தான் இருக்கும். அஷ்டம சனி நடக்குதுனாலே குடும்பத்தில் சிக்கல் பிரச்சனைங்கிறது மாறி மாறி தான் வந்துக்கிட்டே இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு தொழில் வளர்ச்சிங்கிறது சிறப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் ஒரு தேவையில்லாத சண்டை, உறவினர் வகையில் பல குழப்பம், உறவினர் வகையில் நிறைய சண்டை பிரச்சனை இந்த மாதிரி சந்திக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் கூட இடமாற்றம், திடீர்னு ஒரு சிலருக்கு வேலையே இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். அதே மாதிரி திருமண விஷயம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே பல கனவு உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். திருமண விஷயத்துல நிறைய பாதிப்புகள் உண்டாக்கக்கூடிய விஷயம் எல்லாமே அஷ்டம சனி காலத்துல ஏற்படும். இதை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை என்னங்கிறத தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவாகவே கடக ராசின்னு சொன்னாவே நீர் ராசி, எப்போதுமே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சரராசின்னு சொல்லலாம். இந்த ராசியோட உருவம் நண்டு. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்ல இருக்கும், நிலத்துல இருக்கும், அந்த மாதிரி தான் கடகராசி அன்பர்கள் எங்கே கொண்டு போய் விட்டீங்கனாலும் அவங்க பழிச்சுக்குவாங்க. எங்கே போனாலும் பிழைக்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லலாம். பலரோட சேர்ந்து இருக்கக்கூடியது விரும்பக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள். வாழ்க்கையில நிறைய அனுபவத்தை பெற்றிருப்பாங்க. அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், கருணை காட்டுறதா இருக்கட்டும், மற்றவங்க துன்பம் கண்டு பொறுக்காதவங்களா இருக்கட்டும், எல்லா வகையிலும் சிறப்பானவங்க. யாராவது ஒருத்தர் எனக்கு கஷ்டம், நீங்கள் தான் காப்பாற்றி ஆகணும், உங்களை விட்டால் வழியே இல்லைன்னு சொல்லிட்டா போதும், கடன் வாங்கியாவது அவங்களுக்கு உதவி செஞ்சுடுவாங்க. நிறைய வாழ்க்கையில இவங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உதவி செய்யறதுனாலே சில நேரங்களில் சிக்கல் அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலைப்பட மாட்டாங்க. மனுஷனா பிறந்துட்டாவே நாலு பேருக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கணுங்கிற ஒரு கொள்கையோட செயல்படக்கூடியவங்க. வைராக்கியம் மிக்கவங்கன்னு சொல்லலாம். வசியத்தன்மை கொண்டவங்க. இவங்களுடைய பார்வைக்குன்னு ஒரு தனி வசியம் அமைஞ்சிருக்கும். பெரும்பாலும் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாக திறமைங்கிறது சிறப்பு. எல்லா வகையிலும் அதிர்ஷ்டசாலி, நம்பிக்கையானவங்கன்னு சொல்லலாம். கடகராசியில பிறந்தவங்க பொதுவாகவே உயர்ந்த லட்சியங்களை கொண்டு இருக்கக்கூடியவங்களா, சுறுசுறுப்போடு செயல்படக்கூடியவங்களா, எதையுமே திறமையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாம எல்லார்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு தோள் மேல கை போட்டு தோழமையோட பழகக்கூடிய குணம், நல்ல ஞாபக சக்தி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. புகழ் வாழ்வு பெற்று வாழக்கூடிய அம்சங்கிறது இவங்க வாழ்க்கையில் அமையும். எல்லா சூழ்நிலையும் நாணயத்தோட நடக்கக்கூடிய குணம் இருக்கிறதால இவங்க வாழ்வு சிறப்பு தான். சலிப்பில்லாம உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களும் சரி, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் சரி, வாழ்க்கையில சலிப்பில்லாம உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தங்களுடைய அதிகாரத்தையும் சரி, ஆளுமை தன்மை சரி, எல்லா இடங்களிலும் நிலைநிறுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. புத்திர பாக்கியமா இருக்கட்டும், பொருளாதார ரீதியா இருக்கட்டும், மன வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். உங்களுடைய குணத்தாலேயே உங்க வாழ்வுங்கிறது மேன்மையடையும். மத்தியம வயசுக்கு மேல கடகராசி அன்பர்களுடைய வாழ்வுங்கிறது ஒரு படிப்படியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பா இந்த அஷ்டம சனி காலத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, எட்டாம் அதிபதி எட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்துங்கிறது அற்புதம். விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. கடந்த சில காலமாகவே பட்ட கஷ்டம் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் இருந்தே தொழிலையும் சரி, ஒரு பொருளாதார நிலையும் சரி, லாபம் நிறைஞ்சதாக தான் இருக்குது. அஷ்டம சனியாக இருந்தாலுமே தனம் ஜீவனஸ்தானத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வருமானத்தை பெருக்கிக்க இது ஒரு சிறந்த காலகட்டம். உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில சனி பகவான் சகாயம் செய்திருக்கிறார். அஷ்டம சார்ந்தோட பயனுங்கிறது சனி பகவானுக்கு ஒரு நல்ல மாற்றம், சுய தொழில ஒரு நல்ல லாபம் ஏற்படும். கூட்டு தொழிலில் கூட உங்களுக்கு இந்த காலத்துல நல்ல லாபம் இருக்குது. இருந்தாலும் நிதர்சனமான உண்மை என்னன்னா தேவையில்லாத மன வருத்தங்கிறது ஏற்பட்டு தான் நீங்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக கையாளுங்க. யாருக்குமே இந்த காலத்துல வாக்குறுதி கொடுக்கறது மட்டும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துங்க. பணம் மாதிரியான விஷயம், ஜாமீன் கையெழுத்து மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலத்துல போடவே போடாதீங்க. சனி பகவான் இயல்பாகவே இந்த காலத்துல உங்க மனசுல ஆசையை தூண்ட வைப்பாரு. இந்த காலத்துல மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அவசியம். தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ஒரு முறைக்கு யோசிச்சு முடிவு, இரண்டு முறை யோசிச்சு முடிவு செய்யறது நல்லது. அதே மாதிரி கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பொருளாதார சிறப்பு, குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை ஏற்பட்டாலுமே விட்டு கொடுத்து போகிறதால எல்லாமே சிறப்பாக தான் அமையும். பிள்ளைகள் வழியிலும் மனமகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். இருந்தாலும் சின்ன சின்ன குழப்பம் ஏற்படும். கொஞ்சம் சவால் இல்லாமல் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து நீங்கள் சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த காலத்தில் நல்லது. சனிக்கிழமை நாட்களில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். சனி அஷ்டம சனியா வக்கரம் பெறது ஒரு சில காரியங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். திடீர்னு உங்க ஒரு வேலை வாய்ப்பு எடுக்கிறதா இருக்கட்டும், ஒரு இடமாற்றம் ஏற்படுறதா இருக்கட்டும், இந்த காலத்துல ஏற்படும். குறிப்பா பிள்ளைகளோட விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம். பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்றீங்கன்னா, இல்லைன்னா பெற்றோர்களுக்கு ஏதாவது ஒரு மணி விழா மாதிரி பண்றீங்கன்னா, அது எல்லாமே இந்த காலத்துல நடக்கக்கூடிய வாய்ப்பு, சுப விரயங்களா உருவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் வாழ்க்கை துணை வழியில மட்டும் கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையா செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் நீங்க செய்யாம இருக்கிறது நல்லது. இந்த மாதங்களை கடந்து அடுத்து வரக்கூடிய மாதத்துல எல்லாமே குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றங்கிறது கூடி வரும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கிறதா இருக்கட்டும், சுப சடங்கு, கல்யாணம், காது குத்து, இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அடுத்தடுத்து ஏற்பட போகுது. வியாபாரத்துலையும் சரி, தொழிலையும் சரி ஒரு போட்டிங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். போட்டி இருந்தாலுமே அதை சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. இந்த காலத்துல சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப என்னன்னா, வாக்குறுதி கொடுக்குறப்ப மட்டும் கவனமா இருக்கணும். நீங்க வேலை செய்யற இடத்துல ஒரு நல்ல நிறுவனத்துல வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டுல இருந்து கூட அழைப்பு வரக்கூடிய வாய்ப்பு இல்லாம இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே சுப விரயங்கிறது அதிகரிக்கும். மனசுல துணிவையும் தன்னம்பிக்கையும் குறையாம பாத்துக்கிறது இந்த காலத்துல ரொம்ப நல்லது. எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க மத்தவங்ககிட்ட ஒப்படைச்சிடலாம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. எதுவா இருந்தாலும் நீங்களே செய்யறது நல்லது.
வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி மகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலத்தில் தொடர்ந்து ஏற்பட போகுது. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்தில் நல்ல பொறுப்பு, பதவி, கொஞ்சம் கூடுதலான பணிச்சுமைங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் கடைசியில் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கிறது இந்த காலத்தில் தொடர்ந்து கிடைக்கும். தொடர்ந்து இத்தனை நாள் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே படிப்படியாக நீங்கும். கொஞ்சம் மருத்துவ ரீதியாக மட்டும் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால உடல் ஆரோக்கிய விஷயங்களை கவனமாக இருக்க பாருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பொதுவாகவே கடகராசி அன்புகள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, சில நேரம் நல்லாவே இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வார்த்தை விட்டுறீங்க. இதனால குடும்பத்தில் சண்டை சச்சரவுங்கிறது ஏற்படுது. கொஞ்சம் பேச்சு வார்த்தையில் நீங்கள் இந்த காலத்தில் கவனம் செலுத்திட்டு வந்தாவே குடும்ப வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே இல்லை. குறிப்பாக சனி பகவான் வழிபாட்டு கூடவே செவ்வாய்க்கிழமையானா முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் சிறப்பு வழிபாடாக சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருச்சி கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய வன்னி மரத்தடி சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்வுங்கிறது மேலுமே மென்மேலும் வளரும். இனி வரக்கூடிய காலங்களில் சனி பெயர்ச்சியால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கக்கூடிய வாய்ப்பு, செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி. கடன்களால் இது வரைக்கும் நீங்கள் நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கலாம். அது எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு நல்ல லாபம் இருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் செல்வாக்கு உயரக்கூடிய நேரம். செய்கிற செயல் எல்லாமே வெற்றி. துணிச்சலோடு செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்கள் இலக்கடையக்கூடிய வாய்ப்புன்னு உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக இருக்குது. மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஏற்றுமதி இறக்குமதி, கலைத்துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க, இயந்திர தொழிலாக இருக்கக்கூடியவங்க, வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே தொழில் வளர்ச்சிங்கிறது நல்லா தான் இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கிறது உண்டாகும். தொழிலில் கூடுதலான முயற்சி செஞ்சீங்கன்னா அபரிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலம். திறமைக்கு மதிப்பில்லை, என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லையேன்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி வரக்கூடிய காலங்கிறது ஒரு நல்ல மாற்றம். உழைப்புக்குண்டான மதிப்பு கிடைக்கும், புதிய பொறுப்பு கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும். தொடர்ந்து உங்க பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கூட நீங்க செய்யக்கூடிய வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம். சுயதொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். நீங்க வேலை செய்யற இடத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல்நிலையில சின்ன சின்னதாக ஏற்பட்டிருந்த பாதிப்பு எல்லாமே விலகும். மனசுல உடல்ல ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு இருக்கிற மாதிரியான பிரம்ம இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. இனி தேக ஆரோக்கிய சிறப்பு. திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு கூட ஒரு நல்ல வரன் வரும். வேலை தேடி வந்தவங்களுக்கு கூட தகுதியான வேலை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்குமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, ஆசிரியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, ஆசிரியர் துறை சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, உங்க கனவு நி- நிறைவேறக்கூடிய நேரம். அதே மாதிரி போட்டி தேர்வில் பங்கேற்கக்கூடியவங்களுக்கு கூட மற்ற சிந்தனைக்கு இல்லாமல் இடம் கொடுக்காம தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த பாதிப்பு இல்லாமல் விளக்கக்கூடிய வாய்ப்பு. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன விபத்து ஏற்படுறது, உடல்ல ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு இருக்கிற மாதிரியான விஷயம் ஏற்படுறது, அது எல்லாமே நீங்க போகுது.
தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் இந்த மூச்சு திணறல், நரம்பு பிரச்சனை ஏற்பட்டு சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து குடும்பத்து மேலே அக்கறை அதிகரிக்கிறதால குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகளோட எதிர்காலத்துக்குன்னு திட்டமிடுவீங்க. புதிய வாகனம், வீடுன்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த கனவு எல்லாமே அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து தந்தையோட ஆதரவும் கிடைக்கிறதால எல்லா வகையிலும் சிறப்பு தான். தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பு. உறவினர் வருகை அதிகரிக்கும். பிரிந்து போன உறவினர்கள் கூட இப்போ தேடி வருவாங்க. அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கிய வழிபாடு என்னன்னா நரசிம்மர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால உங்க வாழ்வுங்கிறது எல்லா வகையிலும் மென்மேலும் சிறப்படைய ஆரம்பிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.